மச்சான் என்னன்னே தெரியலையா, இந்த ஸ்கூலுக்கு போயிட்டு வந்ததுலேருந்து பயங்கரமா கழுத்து சுளுக்கிக்கிச்சு. இப்படி வந்து இனிமேல் ஃபியூச்சர் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா மலையாளத்துல இப்போ ஒரு படம் வந்துச்சு. அந்த படத்துல லாஸ்ட் பெஞ்ச் கான்செப்டே ஒழிக்கணும்னு சொல்லிட்டு அந்த படத்துல கிளாஸ் ரூம்ல இப்படிதான் சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்ட் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. இதை வந்து பார்த்துட்டு கேரளால ஒரு சில ஸ்கூல்ஸ்ல இதே மாதிரி சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்டை நாங்கள் ஃபாலோ பண்ணுவோம்னு சொல்லிட்டு இம்ப்ளிமெண்டேஷன் வந்து பண்ணாங்க. இதுக்கப்புறம் இதை பார்த்துட்டு தமிழ்நாடு சும்மா இருப்பாங்களா, நாங்களும் இந்த பாசேப் சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் தான் இனிமேல் வந்து பண்ணுவோம், லாஸ்ட் பெஞ்ச் கான்செப்டே ஒழிக்க போறோம்னு சொல்லிட்டு உயர்கல்வித்துறை இந்த மாதிரி வந்து உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. ஆனா உண்மையிலே இந்த மாதிரி பாசேப் சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் இருக்கிறது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தாங்க சிரமமா இருக்கும். ஏன்னா டைரக்டா இருக்கிறவங்க போர்டை பார்த்து ஈஸியா எழுதிருவாங்க. சைட்ல உட்காந்துருக்க ஸ்டூடெண்ட்ஸ் தாங்க ரொம்ப பாவம். அவங்க போர்டை பார்த்து எழுதுறதுக்குள்ள அவங்களோட கழுத்தே சுலுக்கிக்கும். எப்படிதான் படத்துல கொண்டு வந்த கான்செப்ட் எல்லாம் எந்த விதமான ஆராய்ச்சியுமே பண்ணாம இப்படி வந்து நிஜத்துல இம்ப்ளிமெண்ட் பண்றாங்களோ தெரியல.